isha vasya upanishad ஸ்லோகம் 6. முதலில் ஸ்லோகத்தை பார்ப்போம். யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன் ஏவானு பஷ்யதி சர்வ பூதேஷு சாத்மான ந ததோ விஜுகுப்சதே. ஸ்லோகத்தோட அர்த்தம் பார்ப்போம். யது அதாவது மோக்ஷத்தை விரும்பும் எவனொருவன் சர்வாணி பூதானி பிரமன் முதல் புல் ஈரான எல்லா ஜீவராசிகளையும் ஆத்மன் ஏவ முன் சொன்ன பரமாத்மாவிடமே அனுபஷ்யதி அடங்கி இருப்பவையாக காண்கிறானோ, சர்வ பூதேஷு ச முற்கூறிய எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மானாம் முற்கூறிய பரமாத்மாவை அனுபஷ்யதி அந்தர்யாமியாக காண்கிறானோ, சஹா அப்படிப்பட்ட ஞானி ததஹா அந்த ஜீவராசிகளிடம் ந விஜுகுப்சதே அருவருப்பை அடைவதில்லை. முதல் 5 ஸ்லோகத்துல என்ன பார்த்துட்டு வந்தோம்னா, முதல் ஸ்லோகத்துல ஒரு யோகியானவன் அவன் கர்ம யோகியோ ஞான யோகியோ ஆத்ம விசாரம் பண்ணி ஆத்ம லாபத்தை அடைவதற்கே இந்த ஜென்மான்னு நினைக்கும் ஒருவன், அப்படிப்பட்டவனை முமுக்ஷுன்னு சொல்கிறோம். அந்த முமுக்ஷுவானவன் ஆணோ பெண்ணோ, அந்த முமுக்ஷுவானவன் தன்னுடைய கர்மங்களை அவன் சம்சாரத்தில் இருந்து கர்மயோகம் செய்தாலும் சந்நியாசம் ஏற்றுக்கோன்னு சொல்லல. அப்படி சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு ஞான யோக பாதையில முழுமூச்சா செய்கிறவனாய் இருந்தாலும் அன்றாட வேலைகளை செய்ய வேண்டி இருக்கிற கர்மங்களை செய்துதான் ஆகணும். அப்படி ஒரு கர்மயோகத்தை செய்கிறவன் நம் பிறப்பு, குலம், கர்மம், குடும்பம், நம்ம பிறந்த இடம், ஊர் இதுக்கு ஏற்றாற் போல தன்னுடைய கர்மங்களை தனக்கு கொடுக்கப்பட்ட பகவானால் அளிக்கப்பட்ட வசதி வாய்ப்புகளோடையும் பேராசைப்படாமையும் கர்மங்களை செய்து வரணும், கர்மங்களை செய்யணும். அதற்காக விரக்தி அடைந்து விட்டேத்தியா கர்மங்களை செய்யன்னு இங்க சொல்லல. கர்மங்களை செஞ்சுண்டு வா, ஆனா அதுல அட்டாச்மெண்ட் இல்லாம அதுல பந்தப்படாம பகவான் கொடுத்திருக்கார் இந்த காரியம், பகவான் கொடுத்திருக்கார் இந்த சொத்து, பகவானுக்காக நான் ஏதோ செய்கிறேன், பகவான் அர்ப்பணமாக செய்கிறேன், அந்த கர்மயோகத்தை தர்மத்தோட சேர்ந்த கர்மமாக செய்யே, இதுக்கு மேல கர்மத்தை விருத்தி பண்ணிக்க கூடிய காரியங்களை செய்யாதே அப்படின்னு சொல்லப்படுறது. கிடைத்ததை வைத்து கொண்டு வாழு, நீயா ஆசைப்பட்டு கர்ம விருத்தியை தேடிக்காதே. இங்க கிடைப்பதை வைத்து கொண்டு வாழணும். பிறப்பில நமக்கு என்ன பிறப்பு, குடும்பம், நம்ம அப்பா அம்மா யாரு, நம்ம எந்த தேசாந்திரத்துல பிறக்கிறோம், இதெல்லாம் நம்ம நிர்ணயம் பண்ணல, பகவானால கொடுக்கப்படுறது. நம்ம சரீரமும் நம்ம அறிவும் நமக்கு பூர்வ புண்ணிய லாபங்களும் கொடுக்கப்படுறது பகவானால. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த ஸ்திதியோட உண்டான வாழ்க்கைய ஆசைப்படாம கிடைத்ததை வைத்து கொண்டு வாழு. வாழறத ஈடுபாடோட பகவத் அர்ப்பணமா வாழு.
இங்க கர்மங்களுக்கு ஆசைப்படாதே, கர்மங்களை விருத்தி செய்து கொள்ள ஆசைப்படாதே. ஆசைப்படாதேன்னா லட்சியம் இல்லாம வாழ முடியுமா? அப்படி இல்லை. ஒரு ஆசை சுயலாபத்துக்காக வரும்பொழுது ஒரு 10 ஆசைகள் இருக்குன்னா அதுல 5 ஆசைகள் நிராசையாக போறது. அப்போ என்ன ஆறுது? பொறாமை, கோபம், தாபம், வெறுப்பு, வன்மம் இதெல்லாம் மனசுக்குள்ள விருத்தி ஆறுது. இப்போ ஆசை ஏற்பட்டு பகவானோட பிரார்த்தனை, பகவானோட சங்கல்பம் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்துருதுன்னா அதுல பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம ஆசை எடுத்து அதுல முயற்சி செய்து அதுல பலிதம் இல்லாம போகும்பொழுது என்ன ஆறுது? மனஸ்தாபங்கள் வருது, தாபம் ஏற்படுறது, நமக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னு நம்ம மேல ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. இப்படி பலவிதமான குரோதங்கள் நம்ம மனசுக்குள்ள உண்டாருது. கிடைப்பதை வைத்து கொண்டு வாழும்போது என்ன ஆறுது? பகவானுக்காக வாழ்றேன், பகவான் எனக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற ஒரு கிராட்டிடியூட் உண்டாகிறது. பகவான் எனக்காக கொடுத்திருக்கான், அந்த கொடுத்ததை வைத்து நான் பகவானுக்காக வாழறேன், பகவத் அர்ப்பணமா கர்மாக்களை செய்கிறேன் அப்போன்னு வரும்பொழுது நம்ம அகங்காரம் அங்க மட்டுப்படுறது. இப்படியே நம்ம வாழ்க்கை முழுவதும் கர்மயோகத்துல இருக்கும் பொழுது ஞானம் சாதாரணமாக தானாகவே தன்னிச்சையாகவே துளிர்க்கிறதுன்னு adi Sankara சொல்றார். இரண்டாவது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? கர்மயோகங்களை செய்யு. ஒரு சாதாரண அஜ்ஞானியானவன், அதாவது அஜ்ஞானினா என்ன, அவனும் கர்மங்களை செய்கிறவன் தான். ஆனா இந்த சரீர லாபத்துக்காக தான் ஏதோ சொத்தை கொண்டு போக போற மாதிரி இந்த ஜென்மா முடிவுல கிடையாது இல்லையா? ஆனா அந்த லாபத்துக்காகவே அந்த லட்சியத்துக்காகவே இந்த பொருள் ஈட்டுவது, சொத்து சேர்ப்பது, நம்மளுடைய பந்துக்களுக்காக உழைப்பது அப்படிங்கிற மாதிரி வாழறா இல்லையா? அப்படிப்பட்ட கர்மங்களை செய்கிறவர்களை புபுக்ஷுன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அஜ்ஞானிகள் போலவே நீயும் கர்மங்களை செய்யு. ஆனா உன்னுடைய லட்சியம் உன் ஆத்மாவிலையும் பகவத் அர்ப்பணத்திலையும் இருக்கணும். கர்மயோகியானவன் கர்மங்களை செய்யணும், பகவத் அர்ப்பணமாக செய்யணும். எனக்கு தெரிந்த வரைக்கும் சாஸ்திரங்களில கூறப்பட்ட வரைக்கும் உன்னுடைய முன்னோர்கள் அனுஷ்டித்த அதே போன்ற கர்மாக்களை நீயும் பற்றற்று நீ செய்து கொண்டு வா. சாகர வரைக்கும் கர்மங்களை செய்துதான் ஆகணும். கர்மங்கள் செய்யாமல் இருக்க முடியாது. இப்போ நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு எடுக்கிறான்னா வேலை மாசம் முழுக்க அந்த மேனேஜரோ நமக்கு மேலதிகாரியோ சொல்லும்படியான வேலைகளை நம்ம செஞ்சுட்டு வந்தாதான் மாச கடைசியில நமக்கு சம்பளம் கிடைக்கிறது. அதுபோல பகவான் நம்மள சிருஷ்டித்து இங்க அனுப்பிச்சிருக்கான்னா அவன் கூறியபடி சாஸ்திரங்கள்ல சொல்லபடியான கர்மங்களை நாம கண்ணை மூடிண்டு செஞ்சுட்டு வந்தாதான், நம்ம பெரியோர்கள் செய்த கர்மங்களை போலவே நாமளும் அனுஷ்டித்துண்டு வந்தாதான் நமக்கு ஜென்மா முடிவுல பகவான் அவன் பிராமிஸ் பண்ணபடியான பலன்களை கொடுப்பான். ஒரு சில பேருக்கு இந்த ஜென்மாவிலேயே அவ அந்த பலிதத்தை பார்த்துடுறா. அது விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்றோம். ஒரு ஞான மார்க்கத்திலேயோ எப்படியோ சில பேருக்கு இந்த ஜென்மாக்குள்ளேயே சித்திக்கிறது. நமக்கு என்ன பிராப்தம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம என்னதான் நம்ம ஜாதகத்தை எடுத்து எத்தனை ஜோசியர்கிட்ட போய் கேட்டாலும் என்ன சொல்ல முடியறது? நமக்கு என்ன வரக்கூடிய சேலஞ்சஸ்னு வேணா சொல்லலாமே ஒழிய அந்த சேலஞ்சஸ் மைக்ரோ லெவலா மேக்ரோ லெவலா எப்படிங்கிறத நிர்ணயம் பண்றது பகவான் தான். அந்த சேலஞ்சஸை எப்படி நாம பாசிட்டிவாக ஃபேஸ் பண்ணுறோமா பெசிமிஸ்டிக்காக ஃபேஸ் பண்ணுறோமாங்கிறத டிசைட் பண்ணுறது நம்மளுடைய அறிவு. இதில் வேற எதுவும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? நம்ம பிறப்புலையும் சரி, எவ்வளவு ஆராய்ந்து பார்த்தாலும் நம்மளுடைய ஸ்திதியையும் சரி கதியையும் சரி நிர்ணயம் பண்றவன் பகவான் தான். அப்போ பகவான் சொன்ன காரியங்களை கண்ணை மூடிண்டு பண்றது தான் ஒரே வழி. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பண்ணிதான் ஆகணும். நீ பண்ணினேன்னா நான் உன்னை காப்பாத்துவேன் பகவான் கீதையில சொல்றான். அதே போல மூன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த காணப்படும் பிரபஞ்சமானது பிரகிருதி வடிவமானது பஞ்சபூதங்கள்னால வியாபிக்கப்பட்ட உள்ள இந்த பிரபஞ்சமானது பலவித பெர்செப்சுவல் ரியாலிட்டிஸை கொண்டது, பலவிதமான லோகங்களை கொண்டது. இப்படி இந்த புவர்லோகத்துல தன்னுடைய ஆயுசை எப்படி மனிதன் கழிக்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு கதியை தான் அடைய போகிறான். அஜ்ஞானியாக வாழ்பவன் அப்படிப்பட்ட ஒரு கதியை தான் அடைவான். ஞானம் வேணும், பகவான் வேணும், பகவத் கைங்கரியமா வாழணும், பகவத் அர்ப்பணமா வாழணும், அகங்காரமற்று எப்படி கர்மயோகம் செய்து ஒரு முமுட்சுவானவன் தன்னுடைய ஆயுளை கழிக்கிறானோ, தர்ம மார்க்கத்தில கழிக்கிறானோ, அப்படிப்பட்டவனை தானே காப்பாற்றுவதாக பகவான் சொல்கிறான். இதையே தான் இந்த உபனிஷத் ஸ்லோகமும் சொல்கிறது. ஒரு ஜடபரதர் கதை நமக்கு தெரியும் இல்லையா? மானையே வந்து வளர்த்துண்டு வந்ததுனால அவருக்கு அடுத்த ஜென்மா மான் கால்களோட இருந்தார் அப்படின்னு. அதுக்கப்புறமா தன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்களும் தன்னுடைய லட்சியமும் நினைவுக்கு வந்து அர்ப்பணமா தன்னுடைய வாழ்க்கையை மான் ஜென்மாவையும் கழிச்சு அதுக்கப்புறமா அவர் முமுட்சுவானார், அதுக்கப்புறமா ஞானியானார்னு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோமோ அந்த இடமும் அந்த கதி தான் நமக்கு ஏற்படுறது. இந்த கிடைத்தற்கரிய துர்லபமான இந்த மானிட பிறவி நமக்கு கிடைச்சிருக்கே அப்படிங்கிறத சீரியஸா நினைச்சுண்டு இத கரெக்டான வழியில நீ உபயோகப்படுத்திக்கணும்னு தான் பகவான் அர்ஜுனனுக்கு கீதையில சொல்றார். இந்த ஜென்மாவை ஒரு படியானும் நீ மேலே ஏத்திக்கிறதுக்கு உபயோகப்படுத்தணுமே ஒழிய இந்த ஜென்மாவை நீ வீணடிச்சு கீழ்லோகங்களுக்கு போயிடாதடா அர்ஜுனான்னு சொல்றார். மேல நம்மளுடைய கதியை நம்ம கான்சியஸ்னஸை நம்ம உயர்த்திக்கணும்னா என்ன பண்ணணும்? புண்ணியங்கள் செய்தா போதுமா? புண்ணியங்கள் செய்யறதுக்கு புண்ணியங்கள் கரன்சியா இருக்கு, புண்ணிய பாவங்கள் சேரறதுன்னா அப்போ புண்ணிய பாவங்களை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஜென்மா கிடைக்கணுமே. அந்த ஜென்மா கிடைக்கிறதுக்கு கடமை தானே பேஸு. கடமை இல்லாம நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதே. எப்படி பிளாட்ஃபார்ம் இல்லாம டிரான்சாக்ஷன், மணி டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதோ அது போல கடமை இல்லாம ஒரு ஜென்மா இல்லாம நம்ம புண்ணியங்களை அனுபவிக்க முடியாது. அப்போ நீ கடமைகளை செய்து முடிச்சாதான் உன்னுடைய புண்ணியங்களை நீ அனுபவிக்க முடியும். ஸோ கடமைகளை செய்வது, கர்மங்களை செய்வது தான் ஆதாரம். சரி, இந்த கடமைகளை எதற்காக செய்யணும்? சரி, பகவானுக்காக செய்கிறேன், பகவத் தர்ப்பணமா செய்கிறேன், அதனால எனக்கு என்ன லாபம்னா செய்யும் பொழுதுதான் தெரியும். எதுக்காக 15 வருஷம் நாம படிக்கிறோம், பட்டதாரியா ஆகிறோம்னா நாம அதுக்கப்புறம் ரிசர்ச்சா நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுதுதான் அதுக்கான பலன் என்ன, எதுக்காக படிச்சோம்னு தெரியறது. அதுபோல அரவிந்தர் சொல்ற மாதிரி everything is a preparation, nothing is an accomplishment. Everything is preparation for our next level of consciousness. கர்மங்களை அனுபவிச்சு அந்த பந்தங்கள் பாசங்கள் இதனால நாம கஷ்டங்களை பட்டு இந்த சஃபரிங் is real பிளெஸ்ஸிங்கிற மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுதுதான் இந்த விஷய சுகங்கள்ல இருக்கிற நாட்டம் போறது. ஒவ்வொன்னா சரி நான் ஆசைப்பட்டேன் இது கிடைக்கல பறிபோச்சு, நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டேன் ஒன்று பறிபோச்சு, சரி வேண்டாம், அந்த பற்று ஒன்னொன்னுத்துலயா விடுறது இல்லையா, அதுதான் உண்மையான விக்டரி அப்படின்னு அரவிந்தர் சொல்றார். இந்த கர்மங்களை செய்வது கண்டிஷன் கிடையாது. இந்த கர்மங்களை செய்யும் பொழுது ஒரு மனிதன் ஒரு முமுட்சுவானவன் அடையக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி இருக்கு இல்லையா, அந்த பற்று அவனை விட்டு கழண்டு போறது இல்லையா, அதுதான் விக்டரி, அதுதான் இதோட இன்டெண்டட் ரிசல்ட். அந்த கர்மயோகம் செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் ஒரு முமுட்சு தன்னுடைய பற்றுகளை எல்லாத்துலேயும் விடணும். அது சரி பற்றை விட்டுட்டா நமக்கு ஞானம் கிடைக்கும்னு ஏட்டுச்சுரைக்காய் நம்ம பார்த்துண்டு படிச்சுட்டா நமக்கு பற்று விட்டுடுமா? எப்படி தங்கத்தை ஸ்புடம் போட்டு எடுக்கிறாளோ அது போல அந்த கர்மங்களை அனுபவிச்சு நம்ம போதுண்டா அப்படின்னு விடும்போது தானே நமக்கு அந்த பற்று விலகி போறது. பால் நன்னா இருக்கு ஃப்ரிட்ஜிலேயே வச்சுட்டு இருந்தா அது தயிராகிறது இல்லை. அது தயிராகிறதுக்கு டைமும் அந்த ப்ராசஸும் கொடுக்கும் பொழுதுதான் அது தயிராகிறது. தயிரானது திரும்ப பால் ஆகிறது, பால் ஆகாது இல்லையா? அது போல நம்ம கர்ம யோகங்கள்ல கர்மங்களும் கஷ்டங்களும் இந்த விஷய சுகங்கள் நம்மளை எவ்வளவு துக்கப்படுத்துறது, துக்கத்துக்கே கொண்டு கொண்டு செல்றதுன்னு நம்ம திரும்ப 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 அதுல விவேகானந்தர் சொல்றார், இதே ஜென்மாவை இதே ஸ்டோரியை நீ மினிமம் 1,00,000 தடவையாவது வாழ்ந்திருப்போம். அப்படி லட்சம் தடவை வாழ்ந்தும் இந்த கரண்ட் கான்சியஸ்னஸ்லயும் நம்ம விழிச்சுக்கணும், இது போதும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உனக்கு வரலன்னா உன்னை எப்பவுமே யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு விவேகானந்தர் சொல்றார். இந்த விஷயஸ் லூப்லேருந்து நம்ம திரும்பி எழுந்திருக்கணும், இது போதும், கையை தூக்கி பகவான் வேணும், அதுதான் லட்சியம், இது போதும் எனக்கு, இந்த சுகங்கள் போதும், இந்த கஷ்டங்கள் போதும், இந்த பந்தங்கள் போதும் அப்படின்னு நாம எப்போ சங்கல்பம் பண்ணிக்கிறோமோ அன்னைக்கு பகவான் நமக்கு வழி கொடுக்க ஆரம்பிப்பார். அந்த சங்கல்பம் தான் நமக்கு பக்குவத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரும். என்னைக்கு பக்குவம் பூரணமாயிடுத்தோ அன்னைக்கு பகவானே குருவா வருவார். அதுக்கப்புறம் நம்ம முமுட்சுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கிறதுங்கிறது பகவானோட பிரயத்தனமா போயிடுறது. அதே போல நான்காவது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? இந்த பிரகிருதி வடிவமா வியாபிச்சிருக்கிற இந்த பிரபஞ்சமானது, இந்த புவர்லோகமானது, இந்த மனிதர்களானது, சர்வ ஜீவராசிகளானது சர்வமுமே அந்த பரம்பொருள் தான். இந்த பரம்பொருளை அடையணும்னு ஒருத்தன் துரத்தும் பொழுது இந்த ஈரேழு லோகங்கள்லையும் எந்த ஒரு சக்தியினாலையும் அதை தேடி கண்டுபிடிச்சு அடைய முடியாதாம். எவன் தேடாமல் தன்னை இழந்து நிற்கிறானோ, தன் அகங்காரத்தை விட்டு நிற்கிறானோ, தன்னை அர்ப்பணப்படுத்தி நிற்கிறானோ அவனை தேடி பரம்பொருள் ஓடி வருகிறதாம்.
எப்பேற்பட்ட சக்தி கொண்டவர்களாலேயும் அடைய முடியாத அந்த பரம்பொருளானது, அந்த பரம ஞான வஸ்துவானது, அந்த பேரொளியானது எல்லாமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எல்லாமே பகவானுக்குத்தான், எனக்கு எதுவும் இல்லைன்னு இருக்கானே, அப்படி இருக்கிற ஒரு ஏழையை தேடி அந்த அளப்பற்கரிய பேரொளியானது ஓடி வருகிறதாம். இதை நாலாவது ஸ்லோகத்துல பார்த்தோம். ஐந்தாவது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறது அந்த பரமாத்மாதான். தன்னை நாடி தன்கிட்ட அர்ப்பணம் செய்தின்ற ஒரு அடியாருக்காக, ஒரு அடியனுக்காக, ஒரு பக்தனுக்காக, ஒரு முமுட்சுக்காக அந்த பரமாத்மாவானது எங்கும் செல்கிறதாம், எதையும் சாதிக்கிறதாம். அது வெகு தூரத்துல இருக்கோன்னு நாம நினைச்சோம்னா வெகு தூரத்துல இருக்காம். ரொம்ப அருகில இருக்கோ அப்படின்னு நினைச்சோம்னா ரொம்ப அருகிலேயே இருக்கான். ஓஷோ சொல்றாரு இல்லையா, your self is closer than your own self. அதாவது நம்ம புத்தி, நம்ம அகங்காரம், நம்ம பெர்செப்ஷன் இதுக்கும் அருகில நம்மளுடைய ஞானமானது, நம்மளுடைய ஒளியானது நமக்கு அவ்வளவு நெருக்கத்துல ஆல்ரெடி இருக்கு. அதை நமக்கு தான் பார்க்க தெரியல. அது யாரால பார்க்க முடியும்னா அதை யாராலையுமே பார்க்க முடியாது. அதுவே என்னைக்கு தன்னை வெளிப்படுத்திக்கிறதோ அன்னைக்கே அதை பார்க்க முடியும். அந்த ஜீவனானவன் அதை பார்க்கறான். அது எப்படிப்பட்ட ஜீவன் கிட்ட வரும், எப்படிப்பட்ட முமுட்சு கிட்ட வரும்னா, தன்னையே அர்ப்பணம் செய்துண்டு எந்தவித காம குரோத லோப மத ஆச்சரியங்களை விட்டு எப்படி ஒரு தூய மனசோட ஒருத்தன் இருக்கானோ அப்படிப்பட்டவன்ட்ட அதுவே சரணாகதி பண்றதாம். பக்தனுக்கு பகவான் அடிமைன்னு சொல்றோம் இல்லையா, அது போல அந்த ஒரு கர்மயோகத்தினால ஸ்புடம் பண்ணப்பட்ட ஒரு முமுட்சுவோட சித்தத்துல அந்த பரமாத்மா தன்னை வெளிப்படுத்திக்கிறதாம். அந்த முமுட்சுவோட விருப்பத்துக்கே அந்த பரமாத்மா இயங்குகிறதாம். அப்பேற்பட்ட நிலையை ஒரு முமுட்சு அடையும் பொழுதுதான் அவர்களை ஞானின்னு சொல்றோம். எப்பொழுது தன் சுயநலம் சுயலாபம் இதெல்லாம் அற்று போகிறதோ அவர்களை நாம ஞானி, குருமார்கள், அவதார புருஷர்கள் இப்படியெல்லாம் சொல்றோம். அப்படி இந்த ஜென்மாவையே அந்த பரமாத்மாவிற்கு அர்ப்பணம்னு நாம எப்படி முடிவு பண்றது? இன்னைக்கு இந்த காரியம் என் பரமாத்மாவிற்காக, என்னை சிருஷ்டி பண்ண பகவானிற்காக இன்னைக்கு இந்த காரியம், இந்த பிராணன், இந்த பிராணாயாமம் என் பகவானிற்கே அர்ப்பணம், இந்த பேச்சு, இந்த செயல் பகவானுக்கே அர்ப்பணம். அப்போ என்ன ஆறுது? பகவானுக்கு வசதியானதை தானே அர்ப்பணம் பண்ணுவோம். வாடி போன பூவை அர்ப்பணம் பண்ணுவோமா? புதுசா சமைக்காத உணவை அர்ப்பணம் பண்ணுவோமா? எவ்வளவு சுத்தமும் எவ்வளவு ஒரு பிரிஸ்டெயினான விஷயங்களை மட்டுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். என் காரியங்களும் என் சிந்தனைகளும் பகவானுக்கு அர்ப்பணம்னா நம்ம பண்ணக்கூடிய காரியங்களை நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லா தர்மத்தோடு கூடினதா பண்ணுவோம். நம்ம சிந்தனைகளை கல்மிஷம் இல்லாம எப்படி சுத்தமா வச்சுப்போம். அப்போ என்ன ஆறுது? சிந்தனைகளும் காரியங்களும் நாள்பட நாள்பட சுத்தமாகவும் பகவத் அர்ப்பணத்திற்காக புனிதமாகவும் நாம ஆக்கிக்கும் பொழுது நம்மளுடைய சித்தமும் மனசும் தானாகவே புனிதமாகிறது. புனிதமான இடத்துக்கு பகவான் வராம எப்படி இருக்க முடியும் இல்லையா? இந்த ஆறாவது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்படுறது? எவனொருவன் எல்லாவற்றிலும் பகவானை பார்க்கிறானோ அவனுக்கு ஜீவராசிகள் கிட்ட பேதமையே ஏற்படுறதில்ல. பணக்காரனோ ஏழையோ குழந்தையோ பெரியவாளோ இல்ல மிருகங்களோ பட்சிகளோ எதற்கிட்டையும் வேறுபாடே இல்லையாம். அப்படி ஒரு ஜீவாத்ம ஐக்கிய நிலையில இருப்பவன் தான் எல்லா ஜீவராசிகளையும் ஒரு முமுட்சுவானவன் பார்க்கணும், பார்ப்பான், பார்க்க வேண்டும்னு சொல்லப்படுறது. உள்ள ஒரு சூக்ஷ்மமான விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு கர்மயோகியானவன் தான் இங்க முமுட்சுன்னு இந்த isha vasya upanishad துவக்கத்திலேயே சொல்லிட்டா. அப்போ கர்மயோகம் செய்கின்ற ஒரு முமுட்சுவானவன் ஞான நிலையை அடைவதற்கு முன்னமேயே எப்படி பேதமை இல்லாத ஒரு ஜீவராசிகள் கிட்ட சமபாவத்தை கொண்டு வர முடியும்? இது அத்வைத பாவம் இன்னும் வரல இந்த முமுட்சுக்கு. ஆனா சமபாவத்தை வைக்கணும்னு சொல்லப்படுறது. சமபாவத்தை எப்படி வைக்கணும் அப்படின்னா, முன்ன சொன்ன மாதிரியே முன் ஸ்லோகங்கள்ல சொன்னது போலவே ஈஸ்வரார்ப்பணமா கர்மங்களை செய்யணும். எப்போ மைண்டில் ஒரு ப்ரையாரிட்டி ஃபிக்ஸ் ஆயிடுதோ மற்ற விஷயங்கள் நம்மளை பாதிக்காது. ஒரு லட்சியமா ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவனுக்கு கூட ஓடுறவாளோ எதிர்க்க அடிக்கிற காத்தோ லட்சியம் இல்லை. அது அனுகூலமா இருந்தாலும் சரி பிரதிகூலமா இருந்தாலும் சரி, அது லட்சியத்தை நோக்கி வேகமா ஓடுகிற ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடுகிற ஒரு போராளிக்கு ஒரு போட்டியாளனுக்கு எப்படி எந்த ஃபேக்டர்ஸுமே லட்சியம் இல்லையோ, எல்லா தடைகளையுமே தாண்டி தாண்டி அவன் லட்சியத்தை நோக்கி போறானோ, அதுபோல பகவான் தான் லட்சியம்னு பகவத் அர்ப்பணமா ஒவ்வொரு காரியமும் சிந்தனையும் செய்கிற ஒருவனுக்கு இந்த கர்ம பந்தத்தினால கலவரங்கள் ஏற்படும். தினைக்கும் அதே திரிகால பூஜையும் சந்தியாவந்தனங்களும் பூஜாதி ஆராதனங்களும் சாது சங்கங்களும் பஜனைகளும் செய்துன்றிருந்தாலும் பகவானுக்காக இன்னைக்கு எழுந்துக்கிறேன், பகவானுக்காக குளிக்கிறேன், பகவானுக்காக ஸ்நானம் பண்றேன், பகவானுக்காக பூஜை பண்றேன், எல்லாம் பகவத் அர்ப்பணம், பகவான் எனக்கு கொடுத்திருக்கான், சக்தியை கொடுத்திருக்கான், விழிப்பை கொடுத்திருக்கான், பஞ்சேந்திரியங்களை கொடுத்திருக்கான் கிராட்டிடியூட்லயும் பகவானுக்காக நான் பண்ணணுங்கிற ஒரு விழைவுலையும் நம்ம பண்ணிட்டு வந்தாலும் சுத்தி இருக்கிற பந்தங்கள்னால கலவரங்கள் உண்டாகும்.
அப்படிங்கிற
அதையே தான் மூணாவது ஸ்லோகத்துல இந்த வியாக்கியானக்காரர் சொன்னார். நீ கர்மங்களை தர்மத்தோடு கூடி செய்யும் பொழுது உன்னுடைய பந்துக்கள்னால வரக்கூடிய சுக துக்கங்களுக்கும் உன்னுடைய சரீரத்தினால ஏற்படக்கூடிய சுக துக்கங்களுக்கும் கலவரப்படாதே, அது வரும், அதை சகிச்சுக்கோ. இதையே தான் கீதையில பகவானும் சொல்றார். அப்படி கலவரப்படாம பகவத் அர்ப்பணமா நீ ப்ரையாரிட்டியை நாம தீர்மானம் பண்ணிக்கணும். இப்போ கர்மயோகம்னா எல்லாருக்கும் என்ன பெர்செப்ஷனா இருக்குன்னா, மெக்கானிக்கலா பகவானுக்கு பூஜை பண்ணணும், திரிகாலம் பூஜை பண்ணணும், திரிகாலம் கோயிலுக்கு போகணும், ஏதோ ஒரு பகவத் கைங்கரியம் பண்ணணும், அது ஏதோ கடனேன்னு பண்ணிட்டா நமக்கு அது கர்மயோகமானா இல்லை. அர்ப்பண புத்தியோட என்னைக்கு நம்ம காரியங்களும் சிந்தனைகளும் செயல்களும் நாட்களும் செல்கின்றதோ அதுதான் கர்மயோகம். அதை யார் வேணாலும் பண்ணலாமே. கர்மயோகம் செய்யறதுக்கு உனக்கு குரு தேவையில்லையே. நமக்கு ஒரு பிறப்பையும் ஒரு குலத்தையும் ஒரு குடும்பத்தையும் ஒரு சுற்றத்தையும் பகவான் அமைச்சு கொடுத்துருக்கானே. அப்போ நம்ம சித்தத்துல ப்ரையாரிட்டி பகவான் தான். பகவானுக்கு தான் நான் இருக்கேன், பகவானுக்கு தான் என் காரியங்கள் கர்மங்கள் என்னுடைய வர லாபங்கள் எல்லாமே பகவானுக்கு தான். சுகமோ துக்கமோ எல்லாமே பகவானுக்குத்தான் சொல்லும் பொழுது சுற்றி இருக்கிறவா நல்லது செஞ்சா என்ன, கெட்டது செஞ்சா என்ன ஆக போறது? சுற்றி இருக்கிற பந்துக்கள்னால நல்லது வந்தா என்ன, கெட்டது வந்தா என்ன, ஆபீஸ்ல ப்ரமோஷன் வந்தா என்ன, டிமோஷன் ஆனா என்ன, என்ன ஆக போறது? பகவான் கொடுக்கிற ஸ்திதி, பகவான் கதியை கொடுக்க போறார். எப்படி ஸ்திதியை கொடுத்தாரோ கதியையும் பகவான் தான் கொடுக்க போறார். நமக்கெல்லாம் ஒரு டியூட்டியை பகவான் கொடுத்திருக்கும் பொழுது பகவானுக்கு ஒரு டியூட்டி இல்லையா? அது என்ன? தன் சொல் பேச்சை கேட்டு நடப்பவனை காப்பாற்ற வேண்டியது பகவானுடைய டியூட்டி. நம்ம டியூட்டி நமக்கு என்ன கதி ஏற்பட போறதுங்கிறது ஒரி பண்ணிக்கிறது நம்ம டியூட்டி கிடையாது. கொடுக்கப்பட்ட கர்மங்களை செய்வதுதான் நம்ம டியூட்டி. அப்போ நம்மளை காப்பாற்ற வேண்டியதும் கரை சேர்க்க வேண்டியதும் பகவானுடைய கடமையா இருக்கும் பொழுது நாம ஏன் கவலைப்படணும், கலவரப்படணும்? எல்லாவற்றிலும் பேதமை ஏன் வரணும்? பகவான் இப்படி இருக்கான், பகவானே நம்ம கண்ணாடியும் பகவானே, கண்ணாடியில தெரியறதும் பகவானே, கண்ணாடி இல்லாம நம்ம பார்க்கிற மற்ற ரூபங்களும் பகவானே. கண்ணாடியில நான் நினைச்சுட்டு ரூபத்தை பாக்குறோம், வேறொரு ரூபங்களை கண்ணாடி இல்லாம எதிர்க்க பாக்குறோம். ரெண்டுமே எதிர்க்க பாக்குறது தானே. நானும் நான் எதிர்க்க பாக்குறேன், கண்ணாடி இல்லாமல் மற்ற ரூபங்களையும் நான் எதிர்க்க பாக்குறேன். அப்போ நான் நினைக்கிறதும் வேற, மற்றதும் வேற. அப்போ பகவான் ஒருவன் தான் சத்தியம் இல்லையா? அப்போ பேதமை எப்படி வரும்? பல பல ரூபங்கள்ல இருந்தாலும் வெளியில இருக்கிறது எல்லாமே வெளியில இருக்கிற ஒண்ணுதான், வெளியில இருக்கிற ஒரு விஷயம், அது எல்லாமே ஒண்ணுதான். அது பல ரூபங்களா இருந்தாலும் பல வர்ண ஜாலங்களா இருந்தாலும் அது பகவான் இல்ல, இல்ல எல்லாமே பகவான். இப்படி எப்படி எடுத்துட்டாலும் துவைத்த அத்வைத பாவத்துல எப்படி எடுத்துட்டாலும் அப்போ எதிர்க்க பார்க்கிற எல்லாவற்றிலும் பகவான் தானே. சமுத்திரத்துல ஏற்படுற எல்லா அலைகளும் சமுத்திரம் தானே. அப்போ சிருஷ்டியில ஏற்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அந்த சிருஷ்டிகர்த்தாவுடைய ஸ்பார்க் தானே. அப்புறம் ஏன் பேதமை? லாஜிக்கலா பார்த்தாலும் பேதமை இல்லை. ஆனா உணர்வு பூர்வமா அந்த பேதமை விட்டு போகணும்னா ப்ரையாரிட்டி மாறணும். லட்சியத்தை பணம் சம்பாதிக்கிறதுல வச்சுண்டு நம்ம பேதமைய அத்வைத்தத்தை எப்படி அடைய முடியும்? லட்சியம் பரமாத்மா, லட்சியம் பகவான். அப்படி இருக்கும் பொழுதுதான் அகங்காரம் போறது. அகங்காரம் மட்டுப்படும் பொழுதுதான் மற்ற விதமான இந்த காம குரோத லோபங்கள்லாம் விடுறது. இந்த பழி பொறாமை போட்டியெல்லாம் போகும் பொழுது பேதமையும் போயிடுறது. பேதமை இல்லாம சர்வ ஜீவராசிகளையும் பார்க்கணும்னா எல்லாவற்றிலும் பரமாத்மா, எல்லாவற்றையும் பேதமையா முதல்ல ஏன் பார்க்கிறோம்? நான் நாம ஒரு அகங்காரத்தோட பார்க்கும்போது எல்லாவற்றிலும் வேறு வேறு அகங்கார ரூபங்களா நம்ம பார்க்கிறோம். பார்க்கிறவன் பரமாத்மாவா ஆகும் பொழுது பார்க்கப்படுவது பரமாத்மாவா ஆகுமா இல்லையா? அப்போ பார்க்கிறவன் பரமாத்மாவா ஆகணும்னா அந்த ஜீவாத்மா தன்னிலையில ஐக்கியப்படணும். அப்போ அந்த அகங்காரத்தை விட்டு ஜீவாத்மா ஐக்கிய நிலைக்கு நாம நம்மள முன்னேத்திக்கணும். அப்படி முன்னேத்திக்கிறதுக்கு தான் இங்க சொல்லப்படுறது. அந்த முமுட்சுவானவன் எப்படி தனக்குள்ள தன் பரமாத்மாவை காண விழைகிறானோ நெருங்குகிறானோ அப்பொழுது அந்த பேதமை போகிறது. அப்போ வெளியில இருக்கிறதும் பரமாத்மானே நாம நினைக்கிறோம். தன்னிலையில பரமாத்மாவை உணர்பவன், உணர்ந்து கொண்டிருப்பவனே வெளியில இருக்கும் சர்வ ஜீவராசிகளிலும் பரமாத்மாவை பார்க்க முடியும். அதனால ஒரு முமுட்சுவானவனுக்கு தன்னை மேம்படுத்திக்கிறது தான் லட்சியம். கீதையில பகவான் என்ன சொல்றார்? இந்த உலகம் பிரபஞ்சம் அனைத்தும் எனக்குள்ள அடக்கம். நான் எதையும் தாங்கலை, என்ன எதையும் தாங்கலை, எனக்குள்ள அது அடக்கம். என்ன தவிர வேற ஒரு வஸ்து இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. எல்லாமே நான் தான், சர்வத்தையும் தரிப்பவன் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றான். சர்வ லோகங்களையும் பூதங்களையும் சிருஷ்டித்து ஸ்திதி பண்ணி கதியை கொடுப்பவன் நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றான். அப்போ இங்க நாம செய்ய வேண்டியது என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. பர்டன் எப்போ ஆறுது? இது எனக்காக, எனக்கு வேணுமே, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேனே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேனே, எனக்கு இது பலிதமாகணுமே, அப்போதான் பர்டன் வருது, ஸ்ட்ரெஸ் வருது. எனக்கு ஒண்ணுமே இல்லையே, நான் வந்தது கையை வீசிண்டு போறது கையை வீசிண்டு வாழறதும் கையை வீசிண்டே வாழறேனே, எனக்கு என்ன வேண்டி இருக்கு? எனக்கு வேண்டிய ஸ்திதியை பகவான் கொடுப்பான். எனக்கு வேண்டிய சுக துக்கங்களையும் எனக்கு உண்டான குடும்பத்துக்கு உண்டான ஸ்திதியையும் சாப்பாடையும் வசதியையும் உண்டானதை பகவான் கொடுக்க போறான். இதுல எனக்கு எதுக்கு பர்டன்? எனக்கு ஏன் இந்த பந்த பாசம்? எனக்கு ஏன் இந்த அல்ப சொத்துக்காக நான் ஏன் உழைக்கணும்? பரமாத்ம வஸ்து எனக்கு பலிதமாகறதுக்கு ரீச்சபிளா இருக்கும் பொழுது அல்ப வஸ்துக்கு நான் ஏன் ஆசைப்படணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் வந்து முமுட்சுவானவன் தன்னை மேம்படுத்திக்கணும். அப்போ எனக்கு ஆத்ம தியானம் பண்ண தெரியாதே, அந்த அந்தர்யாமியா இருக்கிற பகவானை நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா அதுக்கு பகவான் இந்த ஜென்மாவை கொடுத்துட்டார். ஒரு எல்கேஜி போற குழந்தைக்கு நோட்டு புஸ்தகம் யாரோ கொடுக்கறா, யாரோ பென்சில் பேனா கொடுக்கறா, யாரோ ட்ரெஸ் போட்டு விடுறா, யாரோ ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குறா, பாடம் சொல்லி கொடுக்குறா. அதுக்கு ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒரு சமயம் புரிஞ்சு போய் அது எழுத ஆரம்பிக்கிறது, பயில ஆரம்பிக்கிறது இல்லையா? இதுல அந்த குழந்தையோட பிரயத்தனம் என்னவா இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஓஷோ சொல்றது போல meditation is the simplest thing to do in the world. அந்த மாதிரி நாம நமக்கு இங்க ஒரு ஸ்திதியும் ஒரு சரீரமும் இந்திரியங்களும் சித்தமும் புத்தியும் கொடுத்து பகவான் இங்க படைச்சிருக்கான். நாம சிவனேன்னு இருந்து பகவான் கொடுத்த வாழ்க்கைய அவன் அர்ப்பணமா வாழ்ந்தாலே போதும், தானா அவன் கொடுக்க வேண்டியதை அவன் கொடுப்பான். அதாவது பிரபஞ்ச சிருஷ்டியில எப்படி ஒவ்வொரு கான்சியஸ்னஸையும் நான் இப்படி ஒரு ஹியூமன் பீயிங்காகவும் பல பரிவர்த்தனைகளை பலவிதமான ஜென்மங்களை எடுக்கும்படியாக நானே பிளான் போட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு மோட்சத்தை கொடுக்கறேன். நானே தான் அவளுடைய ஜேர்னியை, ஒரு கான்சியஸ் ஜேர்னியை ஒவ்வொரு ஸ்பார்க்குக்கும் ஒவ்வொரு கான்சியஸ் பீயிங்ஸ்க்கும் நானே தான் டிசைட் பண்றேன்னு பகவான் சொல்றான். அப்போ இதில் நாம செய்ய வேண்டியது என்ன இருக்கு?
நமக்கு கிடைத்த ஜென்மாவை புளிய பார்த்து பூனை சூடு போட்டுண்ட மாதிரி பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து நமக்கும் இதே காப்பி அடிச்சு ஒரு வாழ்க்கை வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அது போன்ற வாழ்க்கை வேண்டாம், நமக்குன்னு ஒரு யுனிக் ஸ்திதியையும் கதியையும் பகவான் ஏற்படுத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம கவலை இல்லாம மேலோட்டமா வாழும் பொழுது
பேதமை இல்லாம சர்வ ஜீவராசிகள் கிட்டையும் அருவருப்பையும் பேதமையையும் விட்டு வாழ்கின்ற ஒரு முமுட்சுவுக்கு தன்னிச்சையாகவே அது வெளிப்படுங்கிறது தான் இதோட அர்த்தம்.
அதாவது ந விஜுகுப்சதே, அதுக்கு பதிலா ந விசிகித்சதி. அதாவது வியாக்கியானக்காரர் சொல்றாரு இங்க, ந விஜுகுப்சதே அப்படின்னா அருவருப்பு அடையாத ஒரு முமுக்ஷு, பேதமை இல்லாம எல்லா ஜீவராசிகள் கிட்டையும் அருவருப்பில்லாம பார்க்கிறான். ந விசிகித்சதி அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த ஜீவராசிகள் கிட்டையும் அந்த முமுக்ஷுக்கு சந்தேகமே இல்லையாம். இந்த வஸ்துல பரமாத்மா இருக்குமோ, அந்த வஸ்துல ஜட வஸ்துல பரமாத்மா இருக்குமோ, இந்த உயிருள்ள ஒரு பிராணி கிட்டையோ பக்ஷி கிட்டையோ பரமாத்மா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமே இல்லையாம். எல்லாத்துலயும் பரமாத்மா தான் இருக்கு. அப்போ நான் அது எப்படி என்னை தாழ்வா நடத்தும், நான் எப்படி அதை தாழ்வா நடத்த முடியும்? இதுல பேதமையும் போட்டி பொறாமை காம குரோதங்கள்லாம் ஏன் வரப்போறது? அது பரமாத்மாவாச்சே, பார்க்கறது எல்லாமே பரமாத்மாவாச்சே. அப்போ மனசுல சஞ்சலமே உண்டாகாதே. சஞ்சலம் இல்லாத ஒரு பார்வையும் ஒரு மனசும் இருக்கிறவனுக்கு கர்மா எப்படி விருத்தியாகும்? அப்போ சமுதாயத்துல பலவிதமான கான்ட்ராஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கறோமே, நல்லது நடக்கிறது கெட்டது நடக்கிறது. அப்போ பேதமை இல்லாம எப்படி இருக்க முடியும்னா, நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற, நம்ம ஆத்துல இருந்தா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வேற, நம்ம வெளியில ஒரு நந்தவனத்துக்கு போறோம், ஒரு இயற்கை சூழ்நிலையை பார்க்குறோம், ஒரு மலைக்கு போறோம்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேற. நாம எங்க இருக்கோமோ, நம்ம பெர்செப்ஷன் எங்க இருக்கோ அப்படிப்பட்ட அனுபவங்களை தான் நம்ம பார்க்குறோம். நாம கெட்டதை பார்க்கறோம்னா நம்ம பெர்செப்ஷன்ல ப்ராப்ளம். இந்த உலகமே ஒரு சிமுலேஷன், சத்தியம் இல்லைங்கிறது தான் adi Sankara சொல்றாரு இல்லையா? அப்போ நம்மளோட வைப்ரேஷன் பெர்செப்ஷனை நாம லோயரா வச்சுட்டு லோயர் விஷயங்களை பார்த்து அதுக்குள்ள கையை விட்டுண்டு நாம கையை எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுண்டு இதுல அந்த பொய்யான விஷயத்தை நிஜம்னு நம்பி அந்த பொய்யான நிஜத்துக்கு வியாக்கியானம் பண்ணி வாதாடி அதனால நம்ம கர்மத்துக்குள்ளேயே சுழண்டுன்னு இருக்காம நம்மை நாம மேம்படுத்திண்டு வந்தா பார்க்கறது எல்லாம் பரம்பொருள்ங்கிற ஒரு மேல்நிலைக்கு நம்மளை உயர்த்திண்டோம்னா நம்மளுடைய அட்மாஸ்பியரும் உயரும். எப்படி சொத்து சேர்த்து பணம் சேர்த்தவன் தான் 4 பேருக்கு தர்ம காரியங்களை செய்ய முடியுமோ, தன்னை ஞான நிலைக்கு உயர்த்திண்டவன் தான் மத்தவாளை கை தூக்கி விட முடியும். அப்போ நாம கீழே இருந்துட்டே புலம்பின்னு இருந்தா நம்மள கை தூக்கி விட யார் வருவா? நம்ம பகவான் சொல்றபடி வாழ்வோம், பகவான் கை தூக்கி விடுவான். நாளைக்கு நமக்குனால 4 பேருக்கு உபகாரம் ஏற்படும்.
அதனால உலகத்துல இருப்பது, நம்ம பார்ப்பது, நம்ம செய்வது எல்லாமே பகவான் தான், பகவானுக்காகவேங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு திட சங்கல்பத்தோட பகவானுக்கே இந்த ஜென்மா, பகவானுக்கே இந்த கான்ஷியஸ்னஸ், பகவானுக்கே இந்த பிறப்பு அப்படிங்கிற அர்ப்பணத்தோட வேதமை இல்லாம கவலை இல்லாம ஒரு முமுட்சுவானவன் தன் பிறவியை எடுத்துண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இதோட தாத்பரியம். ராதே கிருஷ்ணா.